Good evening friends. இந்த ஆடியோவில் நம்ம நாளைக்கு NIFTY 50 and Sensex அதுக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் எப்படி இருந்தது அப்படின்றத முதல்ல பார்த்துடலாம். Nifty 50க்கு வந்தால் ஃபஸ்ட்டு Nifty 50யில் நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணது தான், ஒரு கேப் அப் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொன்னது. கேப் அப் கிடச்சிது, ஒரு 135 கிட்ட கேப் அப் கிடச்சிது ஸ்பாட்டுக்கு. அங்கேருந்து அதாவது நம்ம ரெசிஸ்டண்ட்டுக்கு மேலே தான் அது ஓப்பன் ஆச்சு. நம்ம ரெசிஸ்டண்ட்டு 25,804ன்னு சொன்னோம். அவன் ஓப்பன் ஆகுது 25,835 அதில் ஓப்பன் ஆனான். ஓப்பன் ஆகிட்டு அங்கேருந்து லிட்டில் பிட் லைட்டாக மேலே போய்ட்டு அங்கேருந்து இறங்க தான் செஞ்சுது. ஏன்னா 25,800ல் கால் ரைட்டர்ஸ் அப்போது அந்த நேரத்தில் ஹெவியாக இருந்தாங்க. அதனால் மார்க்கெட்டு லைட்டாக இறங்கிடுச்சு. ஆனால் அந்த 9:30 கேண்டில் முடியறதுக்கு முன்னாடியே இந்த 25,750, 25,800 இதெல்லாம் வந்து புட் ரைட்டர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்தாங்க. அது யார் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு தெரியல, பார்த்துருந்தா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். 9:45க்கெல்லாம் 25,800ல் புட் ரைட்டர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்தாங்க. ஸோ அந்த ரெசிஸ்டண்ட்டுக்கு மேலே அவ்வளோ பெரிய ஒரு புல்லிஷ் கேண்டில் வந்து நிற்கும் போதே நம்ம கணிச்சிருந்தால் இன்றைக்கி மார்க்கெட் மேலே தான் போகும் அப்படின்றது ஈஸியாக தெரிஞ்சிருக்கும். பார்த்தீங்களா, அது பாருங்களேன், 9:30 மணிக்கு மேலே எவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில். அதுக்கப்புறம் மார்க்கெட் ஃபர்தராக மேலே தான் போச்சு. எக்ஸாக்டாக நம்ம சொன்ன அந்த ரெசிஸ்டன்ட் லெவல் 25,938 சொன்னோம். அவன் கரெக்டாக 37 வரையும் வந்தான்னு நினைக்கிறேன். தொட்டான். நான் இந்த இடத்துல எடுத்திருந்தேன் 1:30 மணிக்கு. எக்ஸாக்டாக 1:30 மணிக்கு 15 கேண்டிலில் 15 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா தெரியும். எடுத்துகிட்டு அது அங்கேருந்து எங்கே நான் க்ளோஸ் பண்ணிட்டேன்னா, மூணாவது கேண்டில் வந்ததில்ல 25,879 வரும்போது நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். அதாவது 2.15க்கே க்ளோஸ் பண்ணிட்டேன். ஏன்னா அதுக்கு மேலே எனக்கு மார்க்கெட்டில் வந்து புட் ரைடர்ஸ் ஹெவியாக ஒவ்வொரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ்லேயும் புட் ரைடர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருந்தாங்க. அந்த ஒரு ஃபீலிங்ஸ், ஏன்னா இருக்கிற ப்ராஃபிட்டை விட்டுறக்கூடாதுன்ட்டு 1300ல் க்ளோஸ் பண்ணிட்டேன். இன்றைக்கி ஒரே ஒரு ட்ரேடு தான் Nifty 50யில் பண்ணேன், சக்ஸஸ். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்கிறது. நமக்கு 1300 ரூபான்றது என்னை பொறுத்தவரையும் அது பெரிய அமௌண்ட்டு தான். அந்த 1300 ரூபாய்க்கு தான் நான் கொக்கு மாதிரி உக்காண்ட்ருக்கேன், எப்படா ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்னு. இது காலையில் இங்கேயே கிடைச்சிது, பட் காலையில் என்னால் எடுக்க முடியல. ஏன்னா ஒவ்வொரு மேலே கால் ரைட்டர்ஸு இந்த 25,850 ஹெவியாக இருந்தாங்க. அப்புறம் 25,900லேயும் ஹெவியாக இருந்தாங்க. அதை மீறி மார்க்கெட்டு சஸ்டைன் பண்ணி மேலே போய்கிட்டே இருந்தது. ஸோ அடுத்து நம்மளோட ரெசிஸ்டண்ட்டு தான் இருக்குது. ஸோ அங்கே கண்டிப்பாக எடுக்கணும்னு தான் எடுத்தேன். நம்ம கணிச்சது மாதிரியே அது கரெக்டாக கீழே தான் அங்கேருந்து இறங்குச்சு. 1:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கரெக்டாக எவ்வளோ போய் தொட்டுது, 25,935 வரையும் போயிருக்கு.
சரி, அதுக்கு மேலே அது போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா 25,950 ஸ்ட்ராங்காக கால் ரைட்டர்ஸ் இருந்தாங்க. சரி, 26,000 போனாலும் 26,000லாம் போகாது. ஏன்னா இதுலேயே 25,900லேயே கால் ரைட்டர்ஸ் ஹெவியாக தான் இருந்தாங்க. அதை மார்க்கெட்டில் ஒரு புல்லிஷ்னஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் நியூஸ் இருக்கிறதுனால மார்க்கெட் மேலே போய்கிட்டே இருந்தது. இந்த இடத்துல கண்டிப்பாக அது இறங்குன்றது கன்ஃபார்மாக. ஏன்னா நம்ம சொன்ன அந்த ரெசிஸ்டண்ட் அங்கே வந்துடுச்சு. அது செகண்ட் ரெசிஸ்டண்ட்டுக்கு வந்துட்டான். அதனால் எடுத்தேன் 1300 ரூபா ப்ராஃபிட். நீங்கள் இன்றைக்கி யாராவது ப்ராஃபிட் பண்ணியிருந்தால் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், பார்க்கலாம். என்ன ஒன்றுனா கொஞ்சம் தைரியம் வேணும். சரி, இன்றைக்கி ஒரு 1500 ரூபா 2000 ரூபா லாஸ் பண்ணுறதுக்கு ரெடி அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கை வேணும். சரி, இன்றைக்கி இல்லைன்னா என்ன, இது பாருங்கள் ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு. அப்போது அதுக்கேற்ற மாதிரி ஸ்டாப் லாஸோடு போட்டிருக்கணும். அதுக்கு அது நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த ரெசிஸ்டண்ட்டை தொட்ட உடனேயும் அதுக்கு மேலேயே அவன் போகவே இல்லை. நீங்கள் ஸ்டாப் லாஸ் ஏன் போடணும்னு சொல்கிறது தெரியுதுங்களா? அப்போ அந்த நீங்கள் போட்டிருந்தா கூட அந்த ஸ்டாப் லாஸ் அவன் போயிருக்கவே மாட்டான். அங்கேருந்து அது இறங்க தான் செஞ்சுருக்கு. ஒரு வேளை நமக்கு அகெயின்ஸ்ட் மார்க்கெட்டு மேலே போயிருந்தால் அது ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிருக்கும். ஆனால் இந்த சினாரியில் பாருங்கள், ஸ்டாப் லாஸ் போட்டிருந்தா கூட ஹிட்டே ஆகிருக்காது, கீழே தான் வந்திருக்கும். ஸோ இதுதான் NIFTY 50யில் இன்றைக்கான போஸ்ட் மார்க்கெட். சென்செக்ஸ் பக்கம் வருவோம். சென்செக்ஸில் அதே மாதிரி அவன் ஒரு கேப் அப்பு, நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன ரெசிஸ்டண்ட்டை தாண்டி தான் ஓப்பன் ஆச்சு. செகண்ட் ரெசிஸ்டண்ட்டு 84,432 தொட்டான். எத்தனை மணிக்கு தொட்டானா 10 மணிக்கு. அப்புறம் அங்கே கொஞ்சம் கீழே இறங்குச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் அந்த செகண்ட் ரெசிஸ்டண்ட்டுக்கு மேலே 84,432. இந்த மாதிரி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஒரு ரெசிஸ்டண்ட்டுக்கு மேலே ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் வந்தால் அது ஃபர்தராக மேலே தான் போகும் அப்படின்ட்டு. இதுவும் அதுக்கு ஒரு ப்ரூஃப் தான். பாருங்கள், 11 மணிக்கு ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் வந்தான். அதுக்கப்புறம் அவன் 1 மணி வரையும் மேலே தான் போயிட்டுருக்கான், போயிருந்துருக்கான். இன்னும் ஒன்று மைல்டாக போயிட்டு இருந்தான். ஹை ஸ்பீடு தேர்ட் ஃபோர்த்து கீரை போட்டு டப்புன்னெலாம் மேலே போகல, செகண்ட் கீர்லேயே அப்படியே மெதுவாக போயிட்டு அந்த லெவலை போய் தொட்டுட்டு. ஆனால் இன்றைக்கி நம்ம அந்த ரெசிஸ்டண்ட்டு 84,720 கிட்டெல்லாம் போகல, 660 54 வரையும் போயிட்டு அங்கேருந்து இறங்கிடுச்சு. ஆனால் சென்செக்ஸில் இங்கே இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணியிருக்கலாம். 10 மணிக்கு ஒன்று வந்தது, அந்த நம்ம ரெசிஸ்டண்ட்டை தொட்டுது, கீழே தான் இறங்குச்சு. இதுலேயே நமக்கு ஒரு 30 பாயிண்ட்டு கிடச்சிருக்கும் சென்செக்ஸில். 30 × 20 600 ரூபா ஒரு ஷேருக்கு.
அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கண்டிப்பாக யூஸ் பண்ணியிருக்கலாம். அதுக்கப்புறம் இந்த 11 மணிக்கு மேலே ஒரு புல்லிஷ் கேண்டில். நான் ஒவ்வொரு வாட்டியும் இந்த ஆடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது என்ன சொல்கிறேன், அந்தந்த ரெசிஸ்டண்ட்டுக்கு மேலே ஒரு புல்லிஷ் கேண்டில் ஸ்ட்ராங்காக பிரிண்ட் ஆச்சுன்னா மார்க்கெட் அதுக்கு மேலே மேலே தான் போகுன்ற அது மாதிரி தான் எல்லாமே நடந்திருக்கு. அதே மாதிரி தான் ஆப்போசிட்டில் கூட நம்ம சப்போர்ட்டுக்கு கீழே ஒரு பேரிஷ் கேண்டில் ஸ்ட்ராங்காக வந்துன்னா கீழே தான் ஃபர்தராக போகும். அது மட்டும் இல்லை, இண்டிகேட்டர்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? எல்லா இண்டிகேட்டர்ஸுமே எல்லாமே புல்லிஷ். அந்த RSI 14 அது மார்க்கெட்டோட இதில் பார்த்தா இன்றைக்கி 75 எல்லாம் போச்சு. 75 வரையும் போனான் ஒன் டே கேண்டிலில் RSI 14. அதே மாதிரி அந்த கிராஸ் ஓவர் சொன்னோம்ல, EMA cross over, அதுவும் வெரி அக்யூரேட்டாக நடந்திருந்தது. ஏன்னா நேற்றே மார்க்கெட் புல்லிஷில் தான் இருந்தது. 56 RSI 14ல் 56 இருந்தது. இன்றைக்கி 74 வரையும் போச்சு. ஸோ மார்க்கெட் மேலே போகுன்றது இப்படி வச்சு தான் ப்ரிடிக்ட் பண்ணி ஆகணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ட்ரேட் பண்ணணும். இதுதான் நான் அடிக்கடிக்கு சொல்கிறது. மார்க்கெட்டை புரிஞ்சிக்கணும். மார்க்கெட்டில் இன்றைக்கி என்ன நியூஸ் இருக்குது, மார்க்கெட் எப்படி அதுக்கு ரியாக்ட் பண்ணும் அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ளே பண்ணணும். அது எங்கே பண்ணோம்னா ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட் வரும்போது மட்டும்தான் பண்ணணும். ஏன்னா இப்போ இந்த இடத்துல நம்ம எடுக்கிறோன்னு வச்சிங்களேன், இந்த பிட்வீன் சப்போர்ட்லேயும் இல்லாமல் ரெசிஸ்டன்ட்லையும் இல்லாமல் பாருங்களேன், அந்த கேண்டிலு மேலே போயிட்டு கீழே வரான், மேலே போயிட்டு கீழே வரான். அப்போ நம்ம என்ன ஆவாங்க, டைம் டிகேல தீட்டா எஃபெக்டில் அடிபடும் ஆப்ஷன் பையரெல்லாம். அதுக்காக தான் நான் அந்த சப்போர்ட் ரெசிஸ்டண்ட்டை எடுங்க எடுங்கன்னு சொல்கிறது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சென்செக்ஸில் இன்றைக்கான போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. நாளைக்கான ரிப்போர்ட் ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வேர்ல்டு மார்க்கெட்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத ஒரு கிளான்ஸ் செக் பண்ணிக்கலாம். ஏன்னா இவங்களை வச்சு தான் நமக்கு இருக்குது. வேர்ல்டு மார்க்கெட்டில் டவ் ஜோன்ஸ், அப்புறம் S&P 500, Nasdaq. நேற்று நாஸ்டாக் வந்து ஒரு 58 பாயிண்ட் டவுனில் தான் முடிஞ்சிருக்கு. ஆனால் டவ் ஜோன்ஸ் வந்து 560 பாயிண்ட் ப்ளஸில் முடிஞ்சிருக்கான், ஒரு 1.18% கிட்ட. S&P வந்து ஒரு 15 பாயிண்ட் ப்ளஸ்ஸு. இப்போ ட்ரேட் ஆகிற இந்த FTSE மைனஸில் இருக்குது, CAC ப்ளஸில் இருக்கான். டேக்ஸு 1%க்கு மேலே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. CAC 40யும் 1%க்கு மேலே ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். நிக்கி காலங்காத்தால் ஒரு 220 பாயிண்ட் ப்ளஸ்ஸு. ஆங்ஸெங்கை வந்து 226 பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. ஷாங்காய் கம்போசிட் வந்து -2 பாயிண்ட்டு தான். STI, KOSPI இதெல்லாம் எல்லாம் ப்ளஸில் தாங்க முடிஞ்சிருக்கு. நம்ம கோல்டு சில்வர் எப்படி இருக்குது? கோல்டு $4104லேருந்து இப்போது ஒரு $17 ஏறி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. கோல்டு வந்து கோல்டோட சார்ட்டை ஒரு நிமிஷம் பார்க்கலாம், என்ன தான் எப்படி தான் இருக்குன்ட்டு. ஃபர்தராக இது இன்னும் எங்கே போகும் என்ன வரும்னு செக் பண்ணுவோம்.
கோல்டு ஏறிக்கிட்டு தாங்க இருக்குது. கோல்டோட கேண்டில் ஸ்டிக்ஸை பார்த்தா அவன் RSI வந்து 58ல் இருக்கான். இது ஃபர்தராக மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எது வரையும் போகணுன்னா 4300 வரையும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் 4200ல் ஒரு சின்ன ரெசிஸ்டண்ட் இருக்குது. அங்கேருந்து என்ன பண்ணுன்னு தெரில. 4200ல் ஒரு ரெசிஸ்டண்ட் இருக்குது கோல்டுக்கு. அதை கட் பண்ணான்னா 4300 வரையும் போயிடும். 4307 வரையும் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கும் மேலே போச்சுன்னா அதோட ஹால் டைம் 4400 தான். அவ்வளோ சீக்கிரம் போக விட மாட்டாங்க. படிப்படியாக மேலே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி போய்டும் தான் எனக்கு தோணுது. இதுதான் வேர்ல்டு மார்க்கெட். டவ் ஃபியூச்சர்ஸ்லாம் எப்படி, டவ் ஃபியூச்சர் ப்ளஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. மணி இப்போது 5:45. அவன் 140 பாயிண்ட்டு ப்ளஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கான். நாஸ்டாக் ஃபியூச்சர்ஸ் வந்து அவனும் 150 பாயிண்ட்டு ப்ளஸில் தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கான். ஸோ மார்க்கெட்டில் இப்போ எல்லாமே புல்லிஸ் மயமாக தான் இருக்குது. ஸோ இது அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா நாளைக்கு நமக்கு ஃபர்தராக ஒரு கேப் அப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஆனால் எப்படின்னு அது யூஎஸ் மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரியும். ஆனால் இன்றைக்கி மார்க்கெட் மேலே ஏறி போயிருந்தாலும் அது ஒரு பதிலை சொல்லிட்டு தான் போயிருக்கு. நான் மறுபடியும் இந்த 25,715 தொடுவேன் அப்படின்னு. ஏன்னா கேப் அப் இருக்குது. அந்த கேப்பை கண்டிப்பாக ஃபில் பண்ண வந்து தான் ஆகணும். ஸோ நாளைக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு அந்த கேப்பு தான் 25,715. அந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டு அது மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த கேப்பை ஃபில் பண்ண மார்க்கெட் கண்டிப்பாக வந்தாகணும். இன்றைக்கி நாளைக்கு வரலாம், இல்லை வெள்ளிக்கிழமை வரலாம். அந்த சப்போர்ட்டை உடைச்சிதுன்னா அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு நிஃப்டி 50க்கு 25,665. இது செகண்டு. 25,565, தப்பாக சொல்லிட்டேன். அதுக்கு அடுத்த சப்போர்ட் எங்கே இருக்குன்னா 25,450, அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு. ஸோ இந்த லெவல்ஸ் தான் நாளைக்கு நிஃப்டி 50க்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஒரு வேளை கேப் டவுன் ஆனால், ஒரு வேளை கேப் அப் ஆச்சுன்னா அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு இன்றைக்கி வந்தால் பார்த்தீங்களா அந்த 25,940 38, அதுதான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு. அதையும் உடச்சிட்டானா அதுக்கு மேலே இருக்குது பார்த்தீங்களா 26,042, அதையும் உடச்சி மேலே போச்சுன்னா அந்த 102. இந்த மூணு ரெசிஸ்டண்ட்டு Nifty 50க்கு நாளைக்கு ரெசிஸ்டண்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா இதை தவிர வேறு ரெசிஸ்டண்ட் இல்லை. அந்த 26,100ஐயும் உடச்சிட்டானா ஆல் டைம் ஹை தான், அதுக்கு மேலே வேறு எங்கேயுமே இல்லை. ஆனால் அவ்வளோ தொலைவு போகாதுன்னு தான் தோணுது. ஏன்னா இன்றைக்கி மார்க்கெட்டு இந்த பீகார் எக்ஸிட் போல் ரிசல்ட்டாலையும் மெயின் காரணம் அது ஒன்று தான், வேறு ஒன்றும் கிடையாது. அந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி எல்லா செக்டாரும் ஏறிச்சு, அதில் இவனும் ஏறி வந்துட்டான். இன்றைக்கி பார்த்தீங்களா பேங்க் நிஃப்டி அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் கிடையாது. இன்றைக்கி Nifty 50 150 பாயிண்ட்டு மேலே போயிருக்கான், அவன் வெறும் ஒரு 136 பாயிண்ட்டு தான் ப்ளஸில் இருக்கான். ஸோ அங்கே HDFC கொஞ்சம் ஃபால் ஆச்சுன்னு நினைக்கிறேன், HDFCயும் ICICI பேங்க்கும். அதனால் பேங்க் நிஃப்டி அந்தளவுக்கு இன்றைக்கி ஏற்றம் இல்லை compare to the Nifty. Sensex வந்து ஒரு 565 595 பாயிண்ட்டு ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. சென்செக்ஸ்க்கு நாளைக்கான pre market report பார்த்தா நாளைக்கு சென்செக்ஸ் ஒரு கேப் அப் கிடைச்சா அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு அந்த 84,720, இதுதான் ஃபஸ்ட்டு. அதுக்கு மேலே இருக்கிற ரெசிஸ்டண்ட்டு எதுன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு மேலே இருக்கிற ரெசிஸ்டண்ட்டு 85,000 இல்லை 85,126. அதுக்கடுத்த ரெசிஸ்டண்ட்டு. அதுக்கு மேலே எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா 85,325. இந்த மூணு லெவல் தான் நாளைக்கு ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும் சென்செக்ஸில். ஒருவேளை கேப் டவுனில் ஓப்பன் ஆச்சுன்னா இன்றைக்கி ஏறி முடிஞ்சு போனான்ல கேப், அந்த கேப்பு 83,915, அதுதான் அவனுக்கு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக இருக்கும் நாளைக்கு. ஏன்னா கண்டிப்பாக மார்க்கெட்டு இந்த மாதிரி கேப்பை விட்டானா அவன் கீழே வந்து தான் ஆகணும், அதுக்கு அதுதான் அர்த்தம். நீ ஏறி போப்பா, நாளைக்கு நாளான்னைக்கு நான் கீழே வருவேன் அப்படின்ட்டு தான் சொல்லிட்டு போயிருக்கு மார்க்கெட். இது ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு 83,141 தாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு மைல்டாக ஒரு சின்ன சப்போர்ட் இருக்குது, ஆனால் அதெல்லாம் உடைச்சிரும். எங்கே இருக்குன்னா 83,470 இருக்குது. ரொம்ப மைல்டான சப்போர்ட்டு தான் அது. 83,915 ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. ஸ்ட்ராங்கான அடுத்த சப்போர்ட்டு 83,141 தான். ஆனால் சின்னதாக ஒரு மைல்டாக ஒரு சப்போர்ட் இருக்குது, அது 83,470 இருக்குது. 83,141ஐயும் உடச்சி கீழே வந்தான்னா 82,656, இதுதான் அடுத்த சப்போர்ட்டு.
சென்செக்ஸ் பார்த்தா கூட ஆர்எஸ்ஐயில் புல்லிஷில் தான் இருக்குது, 62 இருக்குது. அதே மாதிரி கிராஷ் ஓவர்லேயும் ப்ளஸ் மேலே தான் இருக்குது. மார்க்கெட் இன்னும் எனக்கு தெரிஞ்சு மேலே தான் போகும். ஆனால் போகிறதுக்கு முன்னாடி இந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டு போகும். இதுதான் சென்செக்ஸ்க்கான நாளைக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டு. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ப்ராஃபிட் புக்கிங் வருமோன்னு தோணுது. அப்படி நாளைக்கு வரலன்னா கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக ப்ராஃபிட் புக்கிங் வரும். நாளைக்கு வந்துடுச்சுன்னா, ஏன்னா எப்படியும் பிஜேபி தான் ஜெயிக்க போகுது. நாளைக்கு வருமோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது, ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வருமோ அப்படின்ட்டு. நாளைக்கு இந்த கேப்பெல்லாம் கண்டிப்பாக எனக்கு என்னமோ தொடுவான்னு தான் தோணுது. இன்றைக்கி இருந்த அந்த கேப்பை நாளைக்கு கண்டிப்பாக தொட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபர்தராக மேலே போகும் தான் அப்படின்னு எனக்கு தோணுது. பார்க்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கான NIFTY 50 அண்ட் சென்செக்ஸ்க்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டு. ரொம்ப பேர் டவுட்டு கேட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க, இந்த டெஸ்க்டாப்பில் இந்த சார்ட்டை போடுங்கன்னு. நான் டெஸ்க்டாப் ரெடி பண்ணிட்டேன். இன்னும் இந்த வீக்கில் கம்மிங் மண்டேலேருந்து ஆடியோ வித் வீடியோவோட போடுறேன். ஏன்னா எல்லோரும் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, ஆனால் விசுவலாக பார்க்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ஒரு கோரிக்கையை என்கிட்ட இருக்குது. லேப்டாப்பு ஆஃபீஸோட லேப்டாப்பில் தான் நான் யூஸ் பண்ணுறேன். அது இந்த மேக் மினி மேக் இருக்குங்கள, அதில் ரொம்ப சின்னது அது. அதில் நான் யூஸ் பண்ணுறதே கஷ்டமாக இருக்கும். இதில் நான் இதை ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி எல்லாம் காட்டுறதுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கிறதுனால அதை நான் போடுறதில்லை. ஒரு டிஸ்டர்ப் என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கேட்டிருக்கேன், கொடுக்குறேன்ட்டு இருக்கான் சனிக்கிழமை. அது வந்தவொடனையும் வீடியோவோடு நான் ஆடியோவும் ப்ராட்காஸ்ட் பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ரிலேட்டிவ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த மாதிரி ஒருத்தன் இருக்கிறான், அவன் சொல்கிறது ஓரளவுக்காவது மேட்ச் ஆகுது, இல்லை கண்டென்ட் நல்லா தான் சொல்லிக்கிட்டு இருக்கான், மார்க்கெட் அதுக்கேற்ற மாதிரி ட்ரேட் ஆகுதோ இல்லையோ ஏதாவது ஒரு பில்டப் பண்ணி சொல்லுங்கள். யூடியூப் அப்படின்ற ஒரு பெரிய மகா சமுத்திர கடலில் நானும் கொஞ்சம் உள்ளே வர்றதுக்கு தான். ஏன்னா சப்ஸ்கிரைப்ஸ் பவர் என்னன்னு எனக்கு தெரியும். ரொம்ப பேர் இருந்தால் நமக்கும் ஒரு என்டர்டைன்மெண்ட், அதாவது ஒரு பூஸ்ட் மாதிரி கிடைக்கும். அதுக்காகலாம் ஒன்றும் சொல்லலை, பட் இருந்தாலும் அது தேவை அப்படின்றது. ஏன்னா நான் ஆரம்பித்தே ஒரு 3.5 மாதம் தான் இருக்கும். அதுக்கு இப்போவே எனக்கு ஒரு 720 பேர்கிட்ட சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, அதுக்கே ரொம்ப ரொம்ப நன்றி. 3 மாதத்தில் நான் இவ்வளோ வரும்ன்ட்டுலாம் எதிர்பார்க்கல. ஓகே, சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்குது. அதை அப்படியே டெவலப் பண்ணும், அதுக்கு உங்கள் சப்போர்ட் வேணும். நீங்கள் அந்த சப்போர்ட்டை கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.